பாலக்கோட்டில் காவல்துறை சார்பில் பள்ளி குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஸ்ரீ வித்யாமந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி கூட்டரங்கில் காவல்துறை சார்பில் பள்ளி குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் வழிகாட்டு நிகழ்ச்சி ஸ்ரீ மூகாம்பிகை கல்வி நிறுவனங்களின் தலைவர் மூகாம்பிகை கோவிந்தராஜி தலைமையில் நடைபெற்றது. குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயலட்சுமி வரவேற்று பேசினார். அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் வீரமால் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீதரன், துணை காவல் கண்காணிப்பாளர்கள் ராமமூர்த்தி, ராஜசுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு நல்ல சமுதாயத்தை உருவாக்கவும் பெண்கள் சுதந்திரமாகவும் அச்சமின்றி வாழவும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். குறிப்பாக பெண் குழந்தைகள் தங்களை சுற்றியுள்ள உறவினர்கள் மற்றும் முன்பின் தெரியாதவர்களின் அத்துமீறிய செயல்கள் குறித்தும், நல்ல தொடுதல் கெட்ட தொடுதல் குறித்தும், தொடவே கூடாது என்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பதினெட்டு வயதிற்குள் உள்ள குழந்தைகள் தங்களுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்து கட்டணமில்லா தொலைபேசி எண்களான ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு, ஒன்று எட்டு ஒன்று, ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம், காவல் உதவி செயலி பதிவிறக்கம் ஆகிய உதவி மையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் அளிப்பதன் மூலம் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையில் இருந்து பாதுகாக்கப்படுவீர்கள் என ஆலோசனைகள் வழங்கியவர்கள் ஒவ்வொரு பள்ளிகளிலும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு கருதி போலீஸ் அக்கா என்ற செயலி மூலம் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். முன்னதாக பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பு பள்ளி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணியை மூகாம்பிகை கோவிந்தராஜி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேரணியானது பேருந்து நிலையம், கடைவீதி, ஸ்தூபி மைதானம், காவல் நிலையம் வழியாக கூட்டரங்கை அடைந்தது. இந்நிகழ்ச்சியில் காவல் ஆய்வாளர்கள் பாலசுந்தரம், சித்ரா தேவி, உதவி காவல் ஆய்வாளர்கள், ஆசிரிய ஆசிரியைகள், பள்ளி மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பள்ளி முதல்வர் அருள் குறிஞ்சி நன்றி தெரிவித்தார்.